வணக்கண்ணா. வணக்கண்ணே.
அண்ணா முகவரி சொல்லுங்கண்ணே.
அண்ணா நம்ம முகவரின்னு பார்த்தீங்கன்னா தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகில் கரிசல் குளம் அபர்ணா ஆட்டு பண்ணை.
ம். ம். ஓகேண்ணே.
என் பேர் பாண்டியன்.
ஓகேண்ணா. ஓகேண்ணே.
இப்போ நம்மகிட்ட வந்து ஆடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா 3 குட்டி ஆடு, 2 குட்டி ஆடு.
ம். ம்.
இந்த ஆட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 பொம்மரி.
ஆ.
இந்த ஆட்டுக்கு வந்து இந்த 3மே இதோட மாதிரி தான்.
இதோட மாதிரி தான்.
ஆமாம், இந்த 3 இதோட மாதிரி.
ம்.
அந்த போது பாருங்க கரும்பூர், அதுக்கு வந்து புள்ளப்போர் மாதிரி, கிடாமரி ஒன்று, பொம்மரி ஒன்று.
ம். பொம்மரி ஒன்று.
ஆமாம், இந்த ஆட்டுக்கு 2, ஒரு கிடாமரி ஒரு பொம்மரி.
ம். சரிங்கண்ணா.
ஆமாம், மரியோட ஆடு தான் இப்போ அதிகமாக கிடக்கு.
ஆடு ஆடு இந்த கிடா சொல்லுங்க.
ஏன்னா கிடாய் வந்து இப்போ தான் 2 புல் போடுதுண்ணே.
ம்.
இதுவும் 2 புல் இப்போ தான் போடுது, அதுவும் 2 புல் இப்போ தான் போடுது.
நல்ல புளியம்பு இருக்குடா.
ஆமாம், நல்ல புளியம்போர் கிடாயி.
ம்.
இது வந்து புள்ளப்போர், அது புளியம்போர்.
ஆ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
பிபிஆர் தான் போட்டாச்சு இருக்கலாம்.
ம். ஓகேண்ணே.
அது மாதிரி இந்த ஆட்டுக்கு 2 மாதிரி.
இதை மொத்தம் எத்தனை எண்ணிக்கைகள் நமக்கு விற்பனைக்கு இருக்குண்ணே?
ஆனால் இப்போதைக்கு ஒரு 120 உருப்படி இருக்குண்ணே.
120 உருப்படி மொத்தம் இருக்குண்ணே.
ஆமாம், 120 உருப்படி மொத்தமாக இருக்குது.
ஆடு கிடா குட்டி எல்லாம் சேர்ந்து.
ஆமாம் ஆமாம், எல்லாம் சேர்ந்து.
ம். சரிங்கண்ணே.
இந்த ஆட்டுக்கு 2 குட்டி கிடக்குண்ணே.
இந்த ஆட்டுக்கு 2 குட்டி இருக்கு.
ஆமாம், இந்த ஆட்டுக்கு 2 குட்டி.
இல்ல பல்லு எப்படி ஆடு?
ஏன்னா பல்ல 6 பல்லு, ரெண்டாவது ஈத்துண்ணே.
6 பல்லு. என்ன ஒரு 10 வருஷம் வச்சுக்கலாம்.
ஆமாம், ஆ அழகாக வச்சுக்கலாம்.
அந்த ஆடு எப்படி? அந்த போரு கரும்போரு 2 மாதிரி.
அதுக்கு 2 மாதிரிண்ணே. அது கரும்போருக்கு என்னண்ணா?
அது எத்தனை பல்லு ஆடு? ஆடு எத்தனை பல்லு?
ஏன்னா அது மூணாவது ஈத்துண்ணே.
3ஆ ஈத்து.
ஆமாம்,
2 மாதிரி. ரெண்டுமே புளியம்பு மாதிரியோ?
2 புள்ளப்போருண்ணே.
புள்ளப்போர் மாதிரி.
ஆமாம், 2 புள்ளப்போர். இதுக்கு வந்து 3ண்ணே.
இதுக்கு 3 மாதிரி. இந்த கரும்போரு.
ஆமாம், இந்த கரும்பு இது வந்து கரும்போரு, இதுக்கு வந்து இந்த 3 மாதிரி.
ம். 3 மாதிரி இருக்குண்ணே.
ஆமாம், அந்த அடிக்கிற இந்த 3மே.
சாட்டை மாதிரி வளர்த்துருக்கேனே. அது ஜம்முன்னு வளர்த்துருக்கேனே.
ஆமாம், குட்டி நல்லா வளர்ப்பு. ஆமாம், அதுக்கு வந்து 2, இதுக்கு 3.
ஆ சரிங்கண்ணே.
ஆமாம், மரியோட ஆடுக இப்போ நிறைய கிடக்கு.
மரியோட ஆடுகள் இருக்கு. இது வாங்கிக்கலாம்.
ஆமாம், மரியோட ஆடுகள் இருக்கு, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆடு வேணா விருப்பம் வாங்கிக்கலாம். குட்டி
குட்டிகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா பொம்மரில் ஒரு 42 கிடக்குண்ணே.
ஆ 40 கிடக்குண்ணே.
கிடாமரில் ஒரு 40 கிடக்குண்ணே. ஆமாம், 40 கிடக்கு.
ஆ ஓகேண்ணே. ஓகேண்ணே. இது ஃபுல்.
2 புல் கிடாயில் 3 கிடக்கு.
ம்.
ஆமாம், கிடாய் கேட்டாலும் ஆடு கேட்டாலும் சரி, எது கேட்டாலும் நம்ம கொடுக்கலாம்.
ம்.
பொம்மரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே சென்னைக்கு வர பருவமாக தான் கிடக்கு.
இது இது சினை வர வரும் தானே குரல்.
ஆமாம், ஆல்ரெடி சென்னை வட்டின ஊட்டியும் கிடக்கு.
ஆ இல்லை என்ன நான் மொடை அடிச்சிட்டேன்.
இந்த சைஸுக்கு பெரிய ஒரு ஆள் தான் கிடக்கு. ஆமாம், எல்லாம் பருவத்தில் தான் கிடக்கு.
இல்லை பருவத்துல தான் இருக்கு போலுக்குண்ணே. ஆ அண்ணா நான் மொடை அடிச்சிட்டேன்.
இந்த எல்லாம் பருவம் தான், எல்லாம் பருவத்தில் தான் கிடக்கு.
ஓகே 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 ஓகே. இதில் பருவம் தான் இருக்கு.
ஆமாம் ஆமாம்.
ம். சரிங்கண்ணே.
அது மாதிரி இந்த ஆட்டுக்கு 2 ஊட்டி கிடக்கு.
ம்.
இந்த ஆட்டுக்கு பார்த்தீங்கன்னா மாதிரி நல்ல வளர்ப்பு பாருங்க, நல்ல புளியம்போர் மாதிரி ஒன்று, இது கிடா மாதிரி, கிடா மாதிரி ஒன்று, பொம்மரி ஒன்று.
நல்ல ஒரு ஆ பொம்மரி ஒன்று.
ஆமாம்,
ஆடு தான் நிறைய குடிக்கலாம், குட்டி நிறைய குடிக்கலாண்ணே.
ஆனால் ஆடு தான் அதிகமாக போயிட்டு இருக்குண்ணே.
ஆ ஓகே ஓகே.
ஏன்னா ஆடு போகுது, குட்டியும் போகுதுண்ணே.
ம்.
என்ன இந்த தடவை குட்டி கொடுக்கணும்ண்ணே, அதனால குட்டியெல்லாம் எடுத்து போட்டிருக்கு.
ம். இதெல்லாம் நல்லா இருக்கா இந்த குட்டிலாம்? இதெல்லாம் இல்லை எத்தனை மாசம் குட்டிண்ணே?
ஆமாம், இது எல்லாம் 7 மாதம் குட்டிண்ணே.
ஆ.
7 மாதம் குட்டி கிடக்கு, 5 மாதம் குட்டி கிடக்கு, எல்லாம் கலந்து கிடக்கு.
ம். ம். இல்லை இதெல்லாம் பொம்மரி.
ஆமாம், இது ஃபுல்லாக பொம்மரிண்ணே. ஆமாம், எல்லாமே கிடாய்க்கு வந்துருக்கு.
ஆட்டுக்கு நல்லா இருக்கும். இதெல்லாம் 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 ஃபுல்லா இதெல்லாம் பண்ணைக்கு நல்லா இருக்கும்ண்ணே.
ஆட்டுக்கு நல்லா மெயினாக இருக்கும். இது ஃபுல்லாகவே பொம்மரி கிடாமரி எல்லாம் கலந்து கிடக்கு. ஆமாம் ஆமாம்,
பண்ணைக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஃபுல்லா பொம்மரி தானே?
ஃபுல்லாக பொம்மரி கிடாமரி எல்லாம் கலந்து கிடக்கு.
எத்தனை மாசம் குட்டியா இருக்குண்ணே?
ஆனால் கிடா பொம்மரின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே 7 மாதம் குட்டி தான் கிடக்குண்ணே பொம்மரியில் எடுத்துக்கிட்டா.
ம். 7 மாசம் தான்.
ஆமாம், கிடாமரியில் வந்து பார்த்தீங்கன்னா 5, 6, 7 3 கலந்து கிடக்கு.
ஆ. ஆ. 3 கலந்துருக்கு.
ஆமாம், அந்த வரைக்கும் மரி நல்லா சாட்டமாக அது மாதிரியே ஃபுல்லாக அதெல்லாம் பொம்மரிண்ணே.
இதெல்லாம் கிடாமரியா பொம்மரியா? எல்லாம் பொம்மரி.
ஆமாம், அந்த வரிசையாக போடுறது ஃபுல்லாக பொம்மரி.
இப்போ ஆடு வைக்கணும், ஆட்டு பண்ண வைக்கணும் ஆசைப்படுறது இதை வாங்கிட்டு போலாமா?
ஆசைப்படுறவங்க இதை வாங்கினா நல்லாயிருக்கும்.
Okay okay.
ஆமாம், மரிலாம் நல்லா மெயினான மரியாக கிடக்கு. இந்த இருக்கு பாருங்க, இது ஃபுல்லாகவே அந்த தரம் தான்.
ம். ம். ம்.
7 மாதம் 8 மாதம் எல்லாம் கலந்து கிடக்குங்க.
ம். இந்த கிடா
ஆமாம், இது வந்து 2 புல்லுண்ணே, 2 புல் தான்.
2 பல்லு கிடா.
ரெண்டு புல் கிடையாது தான்.
ஆ,
அது மாதிரி இந்த இந்த இருக்கு வரைக்கும் இந்த ஆட்டுக்கு 3 குட்டி.
3 குட்டியா?
ஆமாம், இந்த ஆட்டுக்கு 3 குட்டி.
3 குட்டி ஆடு எங்க இருக்கு?
ஆமாம், இந்த ஆடுக்குல்ல இந்த ஆடு குட்டி இந்த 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 ரெண்டு போட்டு கிடக்கா, இந்த அங்கிட்டு ஒன்று கிடக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ,
இதுக்கு 3 தான்.
இதுக்கு 3.
ஆமாம், மூணுமே கிடா மாதிரி தான்.
மூணுமே கிடா மாதிரி தானே?
ஆமாம், மூணுமே கிடா மாதிரி தான்
ஓகே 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 ஓகே. இது ஃபுல்லா இந்த ஆடு ஃபுல்லா.
இதுக்கு. ஆமாம், இந்த அது மாதிரி இந்த இருக்கு பாருங்க, இந்த ஆடு தலையத்து குடாலு, தலையத்துல ரெண்டு மாதிரி.
ம், 2 மாதிரிண்ணே.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும், இந்த இருக்கு பாருங்க, இந்த மாதிரி ஒன்றும்.
ஆ ஆ, அந்த மாதிரி ஒன்றும் இல்லை.
தலையத்துலேயே மாதிரி நல்லா ஜம்முன்னு வளர்த்துருக்கு.
கன்னி இது கிராஸ் என்னன்னா கன்னி கொடியாடு கிராஸோ?
கன்னியும் கொடியும் கிராசுங்க. நம்ம அந்த அதான் தாய்.
கொடியாடு கிராஸ். எது இந்த இது ரெட்டை குறுக்கு ஆடணும்.
இந்த ஆட்டுக்கு இது அந்த கரும்பூர் தான் தாய்.
இது ஆடு எப்படி இருக்குன்னா ஜம்முன்னு இருக்குண்ணா.
ஆமா ஆமா, இதான் தாய் அந்த கன்னிக்கு.
ம், ஓகே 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 ஓகேண்ணா. சூப்பர் ஆடுண்ணே.
ஆமா, அதனால குட்டி வளர்ப்பு மெயினா இருக்கும்ண்ணே.
ம்,
குட்டி வளர்ப்பு நல்லா நங்கூரமா இருக்கும்.
ஜம்முன்னு வளர்க்கணே. நல்லா பால் சத்தம் ஆடுதான் வாங்கிலோ?
ஆமா ஆமா ஆமா, நம்ம பார்த்து பார்த்து நமக்கு பிறக்குதுண்ணே.
தெளிவாக தான் வாங்குவீண்ணே.
ஆமா ஆமா, தெரியல வாங்க மாட்டோம்ல.
சரி, தெளிவாக வாங்க மாட்டிய.
ஆமா,
சரி, போன வாரம் எந்த ஏரியாலாம் கொடுத்தீங்க போன வீடியோ பார்த்து?
ஆனால் போன வீடியோ பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் கொடுத்துருக்கு, திருச்சி கொடுத்துருக்கு, திரும்ப ராம்நாடு கொடுத்துருக்கு, கள்ளக்குறிச்சி மாவட்டம் கொடுத்துருக்கு, விழுப்புரம் மாவட்டம் கொடுத்துருக்கு, ஏகப்பட்ட இடம் கொடுத்துருக்குண்ணே.
ஆ ஆ, ம், இதெல்லாம் ஃபுல்லாக கொடுத்தீங்கண்ணே.
எல்லாம் கொடுத்துருக்கு. அது இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா நம்ம திருக்கோஷ்டியூர் சிவகங்கை மாவட்டம் அங்கே கொடுக்க வேண்டியிருக்கு.
ம், ஆ சரி. ஆ,
அது போக பார்த்தீங்கன்னா நம்ம திருச்சி கொடுக்க வேண்டியிருக்கு. நம்ம பழனி பக்கத்தில் நாகப்பட்டினம் மாவட்டம் அங்கே கொடுக்க வேண்டியிருக்கு.
பழனி. ஆ, ஓ, இப்போ மழை வந்துட்டு அந்த ஏரியாலாம் எப்படி செட் ஆகும்?
ஆப்பு நிறையா இருக்குண்ணே, தருமபுரிலாம் கொடுத்துருக்கு. ஆனால் நம்ம பிபிஆர் போட்டு தான் கொடுக்குறோம்ண்ணே.
ம்,
கொடுத்தாலும் ஒன்று ரெண்டு டேமேஜ் வரும். டேமேஜ் வராமல் பார்க்குறவங்களும் இருக்காங்க.
ஆ,
இல்லை ஆட்டை பற்றி என்னன்னே தெரியாமலே வாங்கிக்கிறாங்கண்ணே.
ம்
இப்போ வேற ஒன்று நம்ம திருச்சியில் சரவணன் கொடுத்துருக்கு.
ம்
நான் கொடுக்கும்போது அவர் ஒன்றா தான் வந்து அட்வான்ஸ் போட்டு 20 நாள் போட்டு வச்சு தான் அனுப்பிச்சிருக்கேன்.
ம்
ஆடு நல்லா தான் இருந்துச்சு. அங்கே போய் புதுசாக சரல் அடிச்சிருக்காருண்ணே.
ம் ம்
கல் குத்தி காலில் குழம்புல புண்ணு வந்துருச்சு.
ம்
அதுக்கு மாறி மாறி அடிச்சாரு. ஏன்னா இந்த மாதிரி காலில் புண்ணா இருக்குன்னு புண்ணா இருக்குன்னு ஸ்ப்ரே வாங்கி அடிச்சா அது சரியா போச்சு.
ம், ஆ
அதை மணி போன் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க.
ஆ
அந்த மாதிரி ஒவ்வொரு நேரம் நம்ம போன் எடுக்க முடியல, எடுக்க முடியல.
ஆ,
இந்த பார்த்தீங்களா காலைல தீபாவளி வியாபாரத்துக்கு அங்கே நம்ம அலைஞ்சிருந்தோம்.
ஆமா ஆமா ஆமா.
அலைஞ்சா தான் வியாபாரம் எடுக்க முடியும்.
ம்
எடுத்து கொடுக்குறது மெயினாக பார்த்து தான் கொடுக்கும். அதுவும் இல்லாமல் அவருக்கு அட்வான்ஸ் போட்டு 20 நாள் கழிச்சு தான் கொண்டு போய் நிப்பாட்டி இறங்கியிருக்கேன்.
ம், அப்ப அந்த சரளை நம்ம எப்படி என்ன செய்யணும்?
அப்படி இருந்தும் ஆடு என்ன கால் மணி விழுந்துங்காரு. ஆனால் சரல் வந்து நம்ம லேசாக முங்கா மூட்டி இருக்கணும் இருக்கணும்.
முங்காம்போட்டு இருக்கணும், தண்ணி தெளிச்சு நல்லா இருக்கணும். ம், ஆ, இதாகும்.
அப்படியே அடிச்சவனா போட்டுருமா அந்த பொடி பொடி கல் குத்தி இதாகும்னு.
அது கரெக்டா இது பண்ணணும்.
ஆமாம், அது இல்லாமல் புது இடம் வாங்கிட்டு கிலோமீட்டர் ஒன்று ஒன்று ஒத்து வராது.
ஆ,
10 நாளைக்கு இறங்கித்தான் தெரியும்.
ம்,
அதே ஒரு பக்கத்துல 1 கிலோமீட்டர் இறங்கி ஒரு பிரச்சனையும் நல்லா தான் இருக்கு.
நல்லா தான் இருக்கு.
ஆமாம், அதை ஒரு தஞ்சாவூர்ல கொடுத்துருக்கு நல்லா தான் இருக்கு.
ஆ,
தஞ்சாவூர்ல ஒரு மோகன்தாசன் ஒன்று கொடுத்துருக்கேன்.
ம் ம்
ரெண்டு ரெண்டு குட்டியோட கொடுத்துருக்கேன். அது மாதிரி ஆடுக ஏகப்பட்ட ஆடுக போகுதுண்ணே. அது மாதிரி நம்ம இந்த 2 குட்டி ஆடாக கேட்டிருக்காங்க பல்லடத்துக்கு.
ம்,
அதனால 2 குட்டி ஆடாக சேர்த்துக்கிட்டு இருக்கேன்.
பல்லடத்துக்கு கேட்டிருக்காங்களோ?
ஆமாம், பல்லடத்துக்கு.
ஓகேண்ணா ஓகேண்ணா.
அந்த மாதிரி ரெண்டு ரெண்டு குட்டி ஆடாக கிடக்கு, சென ஆடு கிடக்கு.
ஆ, எது வேணாலும் கொடுக்கலாம்.
எது வேணுமோ அவங்க கொடுக்கலாம்ண்ணே. எது வேணாலும் கொடுக்கலாம். ஆனால் பிபிஆர் போட்டு தான் கொடுங்க. நம்மகிட்ட மெலிவாக இருக்கும்.
ஆ,
ஆனால் பிபிஆர் போட்டு கொடுக்கறதுனால குட்டி இழப்பீடு வராதுண்ணே, இழப்பீடு வராது.
குட்டி இழப்பீடு வராது. ஏன்னா மழை டைம் வேற ஆயிட்டு என்னண்ணே, மழை டைம்ல பண்ண.
ஆமாம், அது போக பார்த்தீங்கன்னா நம்ம நிலக்கோட்டையில் ஏவிஆர் தங்கவேலனுக்கு 175 உருப்படி கொடுத்துருக்கு.
ம் ஆ. 175.
175 உருப்படி கொடுத்துருக்கு.
ஓகேண்ணே.
ஆமா, அவருக்கு வந்து இன்னும் பாக்கி கொடுக்கணும். 550 உருப்படி மொத்தம்.
ம்.
175 உருப்படி தான் கொடுத்துருக்கு. தீபாவளி கழிச்சு தாரேன்னு இருக்கேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஆமா, ரெகுலராக வாங்கிட்டு இருக்காப்புல, பண்ணை போட்டிருக்காப்புல, பெரிய பண்ணையா, அவருக்கு நம்ம கொடுத்துக்கிட்டு தான் இருக்கோம்.
ரெகுலராக அவர் வாங்கிட்டு இருக்காப்லண்ணே. ம் ம் சரிங்கண்ணா, சரி. ம். சரிங்கண்ணே. ஓமத்தில் வேற என்னெல்லாம் பண்ணையில் நம்ம பண்ணையில் இருக்கணுண்ணே?
ஆனால் ஓமத்தனம் வச்சிருக்கணும், பெருங்காய தூள் இருக்கணும்.
ஆ.
ஏன்னா இளங்குட்டிகளுக்கு பெருங்காய தூள் தான் கொடுக்கணும்.
ம்.
சாம்பாருக்கு போடுற பெருங்காய தூள் அதுதான் லேச லேசாக கொடுத்துக்கணும்.
சரிங்கண்ணே. ம். சரிங்கண்ணே.
இளங்குட்டிகளுக்கு டானிக் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
கழிச்சது செஞ்சதுன்னா பால் அதிகமாக குடிச்சு கழிச்சல் வச்சிரும்.
ம். ஆ. ஆ.
அந்த மாதிரி இருக்கு பெருங்காய தூள் இந்த மாதிரி இதை கொடுக்கலாம்.
ம்.
அதே மாதிரி எக்காரத்தை கொண்டும் மழை நேரம் தொழு வந்து நச நசன்னு கிடக்கும்.
ம்.
லேசாக மஞ்சள் பொடியை கலந்து தரையில் தெளிச்சா கொஞ்சம் நல்லது, கிருமி பத்தாது.
நல்லது. கிருமி கிருமி மருந்து கொடுக்க வேண்டாம்.
ஆமாம், ஆனால் கிரீம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
நம்ம இப்போ இந்த மல்லாட்டி கண்டிப்பாக கொடுக்கணும்.
கிரீம் வந்து கண்டிப்பாக கொடுக்கணும்.
என்ன எப்படி கொடுக்கணும், என்ன மருந்து இப்போ கொடுக்கணும்?
ஆனால் நம்ம வந்து ஹைடெக் தான் கிரீம் வந்து கொடுத்துருக்கோம், வேற எதுவும் கொடுக்கறது கிடையாது.
அதான் கொடுக்க சொல்றாங்களா டாக்டர் தான்.
ஆமாம், அதை தான் கொடுக்க சொல்கிறாங்க. அது நல்லா கேட்குனேன்.
ஆ.
அதே மாதிரி லிவர் டானிக் கொடுத்த குட்டிகளுக்கு வாரத்துக்கு 2 டியூப் 10 10 ml liver tonic கொடுக்கணும்.
ஆ. கொடுத்தா நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், இந்த நம்ம பிபிஆர் போட்டாலே அந்த லிவர் டானிக் கண்டிப்பாக கொடுக்கணும்னு.
ம். லிவர் டானிக்கா
கொடுத்தா தான் குட்டிகள் நல்லா உண்டாகி வரும், சீக்கிரம் சீக்கிரம் வரும்.
சீக்கிரம் வரணும்ண்ணே.
இல்லைன்னா உட்காந்துரும்.
மேய்ச்சல் நல்லா இருக்கும் எல்லாமே.
மேய்ச்சல் நல்லா எடுக்கும், மேய்ச்சல் நல்லா இருக்கும், குட்டியும் வாடாது அவ்வளோ ஒன்றும்.
ம் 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 ம். மாடாதுண்ணே.
ஆமாம், அதே மாதிரி இந்த குட்டியோட ஆடுகள் எல்லாம் வாங்கிட்டு போறாங்கன்னா அவங்ககிட்ட போய் இடம் விட்டு இடம் மாறினோன்னா குட்டிகளுக்கு மட்டும் தடுப்பு பிடிக்கும்.
ம். ம்.
அப்படிங்கும்போது குட்டிகளுக்கு மட்டும் தடுப்பு பிடிக்குன்னா என்னன்னு பார்த்துட்டு அதுக்குள்ள டானிக்கை வாங்கி வச்சுக்கணும்.
ம்.
வாங்கி வச்சு கொடுத்தா ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகேண்ணே.
அதை விட்டுட்டு பார்க்காம செய்யாம போட்டால் தான் குட்டி டேமேஜ் வரும்.
ம் ம் ம்.
எக்காரத்தை கொண்டு முன்ன நைட்டு நம்ம என்ன தீவனம் வச்சாலும் சரி, காலையில ஒரு ரவுண்டு குட்டியில பார்க்கணும்.
ம். ஆ.
எந்த குட்டி கழியுது, எந்த குட்டி பெருஞ்சானியா போடுது, எந்த குட்டி பெருசா போடுது, எது ஓரம் படுத்திருக்கு, எல்லாத்தையும் பார்க்கணும்னே
பார்க்கணும். இற திங்குது, இற திங்கல. ம். அதே மாதிரி நம்ம தீவனம் மாத்தும் போது நம்ம கவனிக்கணும், எது ஒத்துக்கிடுதா ஒத்துக்கிடலையா.
கவனிக்கணும், கண்டிப்பா கவனிக்கணும்.
ம்.
அதே மாதிரி பிபிஆர் ஒரு தடவை போட்டு நம்ம கொடுத்துருக்கோம்னா பிபிஆர் கண்டிப்பா போடக்கூடாது. போய் பிபிஆர் ரெண்டாவது தடவை போட்டோம்னா அந்த ஆடு வந்து சுத்தமா வேஸ்ட்டு, ரொம்பாயிரும்.
போடக்கூடாது. ம். வம்பாயிரும். போடக்கூடாது என்னன்னா கண்டிப்பா.
பிபிஆர் ஒரு ட்ரிப் போட்டாச்சுன்னா குறைஞ்சது 3 மாசத்தையாவது தாண்டணும்.
ம். ம் ம்.
தாண்டினா தான் பிபிஆர் போடணும். அதுக்கு முன்னாடி பிபிஆர் போடக்கூடாது.
Okay okay. அதுக்கா.
பிபிஆர் வந்து வருஷத்துக்கு ஒரு ட்ரிப் போட்டாலே போதுமானது.
ம்.
மாறி மாறி போட்டால் நமக்கு தான் நட்டமாகும்.
குட்டி வம்பா போயிரும்.
ஆமாம், என்ன காரணம், பிபிஆர் போட்ட ஆட்டுக்கு பால் சரம் கம்மியாக இருக்கும்.
ம்.
பால் சரம் கம்மியாக இருக்கும். ஆடு வந்து உட்காந்து தான் எழுந்திருக்கும்.
ம்.
மடுவெல்லாம் வத்திரும், மடு வத்திரும்.
ம். ஓகேண்ணே. ம்.
செனை பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு ஒரு குட்டி தான் போடும் பிபிஆர் போட்ட ஆடு.
ம் ம் ம்.
அதனால நம்ம என்ன செய்யணும், இந்த லிவர் டானிக் அதெல்லாம் கொடுத்து ஆமாம், உயிரிழப்பு ஆகாதானா.
உயிரிழப்பு தானே நமக்கு மெயின்ண்ணே. ம்.
அதனால நம்ம வந்து வருஷத்துக்கு ஒரு டீ போட்டாலே போதுமானது.
ம். ஓகேண்ணே, ஓகேண்ணே.
அதாவது புதுசாக வாங்குற ஒரு பிடிக்கு மெயினாக போடணும்.
ம்.
பிபிஆர் போட்டு அதே மாதிரி அரிசி கிரிசி வச்சோம்னா,
அதே மாதிரி நம்ம வாங்கிட்டு போற ஆடை நம்ம இப்போ அவங்கள்ட்ட ஒரு 50 ஆடு இருக்குன்னா நம்ம ஆடை வாங்கிட்டு போனாலும் நம்ம தனிமைப்படுத்துறது நல்லது அப்படின்னா.
ஆனால் பிபிஆர் போடாத குட்டியாக இருந்தால் கண்டிப்பான முறை தனிமைப்படுத்தணும்னே.
ஆ.
ஆல்ரெடி நம்ம இங்கேருந்து பிபிஆர் போட்டுட்டோம் அப்படின்னா தனிமைப்படுத்த வேண்டிய அவசியம் கிடையாதுண்ணே.
கிடையாது. ஓகேண்ணே.
தைரியமாக சொல்லலாம்ண்ணே.
ம்.
அவங்க 100 குட்டியில் 1000 குட்டி வச்சிருந்தாலும் நம்ம குட்டியை ஒன்றா போய் போடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்.
பிபிஆர் போடலைன்னா குட்டியை ஒன்று சேர்க்கவே கூடாது.
சேர்த்தா பிரச்சனை தான்.
சேர்த்தா அந்த குட்டியும் சேர்த்து அடிபட்டுரும், உயிரிழப்பீடாகும்.
ஓகே ஓகே. ம் ம். வந்துரும்ண்ணே.
அதனால நம்ம கொடுக்கறது சொல்லியே தான் கொடுக்கும்.
ம்.
பிபிஆர் போட்டாச்சு போட வேண்டாம். நம்ம தருமபுரி ரமேசனுக்கு 31 உருப்படி கொடுத்துருக்கேன்.
ம்.
ஒரு உருப்படி கூட டேமேஜ் எல்லாம் வச்சிருக்காருண்ணே.
ம்.
பிபிஆர் போட்டு தான் கொடுத்துருக்கோம்.
ஓகேண்ணே.
என்ன ஒன்று, அவருக்கு 2 காடி கொடுக்க முடியல. அடுத்த வாரம் ஆஃபர் இருக்கு தருமபுரிக்கு, போகும்போது 2 காடி கொடுத்து விடணும்.
ம். காடி கேட்காங்களோ?
ஆமாம், காடி நம்ம இந்த அப்படி பார்க்கும்போது திருச்சியில் வந்து பார்த்தீங்கன்னா சரவணனுக்கு தட்டியும் சேர்த்து தான் கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ஓகே ஓகே ஓகே. ம்
நம்மளால கொண்டு போக முடியாது, என்ன செய்ய மாட்டேன்னு சொல்ல மாட்டாம தட்டியும் சேர்த்து தான் கொண்டு போய் கொடுத்துருக்கு.
ம் ஓகேண்ணே.
ஏன்னா ஆடும் அதிகமாக ஏற்றி தட்டியும் கொண்டு போனால் போலீஸ் வேறு கேஸ் அதிகமாகும்னே, அதனால் கொடுக்க முடியாது.
ம் கொடுக்க முடியாது.
ஆமாம், நம்மளும் கவனமாக கொண்டு போகணும்.
சரி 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 சரிண்ணே.
ஏன்னா வெளியில் கட்டி கொண்டு போக தப்பு.
இப்போ நம்ம என்ன ஆடுகள்லாம் நம்ம கொடுக்கலாம் அதை பத்தி சொல்லுங்கண்ணே.
ஆனால் இப்போதைக்கு நம்மகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா செனாடு கொடுக்கலாம், 2 ஊட்டி ஆடு கொடுக்கலாம், 3 ஊட்டி ஆடு கொடுக்கலாம், கிடா குட்டிகள் வளர்ப்பு குட்டிகள் கொடுக்கலாம், கிடாய் மாப்பிள்ளை கிடாய்கள் கொடுக்கலாம்.
ம் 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 ம்
பொம்மரிகள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா சென்னைக்கு வர பருவமும் இருக்குது, 6 மாத குட்டிகளும் இருக்குது.
ம் ஓகேண்ணே, வாங்கிடலாம்.
எந்த சைஸில் வேணுமோ வாங்கிக்கலாம், எந்த சைஸில் வேணாலும் வாங்கிக்கலாம்.
சரிண்ணே. உங்க நான் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்க.
99 44 82 32 70.
ஆ ஆ ம் ம் அட்வான்ஸ் வந்து போட்டால் தான் நிப்பாட்டி வைப்பீலோ?
ஆனால் அட்வான்ஸ் போடுறதுன்னு போட்டி போனால் வீடியோ காலில் பார்க்காம அட்வான்ஸ் வாங்க மாட்டேன்.
ம்
வீடியோ காலில் பார்த்ததுக்கப்புறம் அட்வான்ஸே வாங்குறது.
ம்
வீடியோ காலில் பார்த்து அதுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்க. யார் கேட்டாலும் சரிதான், அட்வான்ஸ் போட்டு விடுறேன்பாங்க.
ம்
வேண்டாம் வேண்டாம், வீடியோ காலில் பார்த்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்க.
அட்வான்ஸ் போட்டா அதான் நமக்கு நல்லது, அவங்களுக்கு நல்லது.
ஆமாம், அது மாதிரி நம்ம வாங்குறோம். அவங்களுக்கும் நல்லது. வீடியோ காலில் பார்க்கும் யார்கிட்ட போட்டேன் எதுக்கு போட்டேன்பாங்க.
ஆ
அட்வான்ஸ் முகத்தையும் பாருங்க, ஆடையும் பாருங்க, பார்த்ததுக்கப்புறம் அட்வான்ஸ் பண்ணுங்க.
ஆ ம்
அட்வான்ஸ் பண்ணும்போதே உங்களுக்கு மார்க் பண்ணிடுவேன்.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
நீங்கள் இந்த ஆடு இந்த ஆடுன்னு கேட்டீங்கன்னா அந்த ஆடை மார்க் பண்ணி அதுக்கப்புறம் அட்வான்ஸே வாங்குறதுன்னு அந்த மாதிரி நம்ம அனுப்புகிறோம்னு.
வாங்குறது. ஓகேண்ணே ஓகேண்ணே.
அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே மாதிரி கமாண்டில் பெரும்பாலும் யாரும் ஆடு ஊட்டி கேட்க வேண்டாம்.
ம்
என்ன காரணம், நீங்கள் கமாண்டில் கேட்க நான் கமாண்டே பார்க்க மாட்டேன். ஏன்னா நமக்கு படிப்பு கம்மி. நீங்கள் கமாண்டில் கேட்டாலும் நமக்கு பதில் போட தெரியாது.
ம்
அதனால நீங்கள் கமாண்டில் கேட்கறத பார்த்து அடுத்தவன் என்ன பண்ணுறான்னா அந்த கமாண்டை பார்த்து ஆடு ஏன்ட்ட இருக்கு நான் தான் பாண்டின்னு சொல்லி பேசி அட்வான்ஸை வாங்கிக்கிறதாப்புல.
ம் ம்
அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு ஆடு இந்த வருதுனே பாதி தூரம் வந்துட்டேன் பாதி ரூபாய் போடுங்க. அவங்க பாதி ரூபாய் போட்டோன்னு போனை எடுக்கிறது கிடையாது.
ஓ, அதனால நம்ம பொறுப்பாக முடியாது.
அந்த மாதிரி பிரச்சனை நிறைய நடக்கு, நம்ம பொறுப்பாக முடியாது. அதனால கமாண்ட்ல யாரும் ஆடு ஊட்டி கேட்காதீங்க.
ம்
எது வேணுமோ ஃபோன் பண்ணி கேளுங்க. 5 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் ஃபோன் எடுப்பேன்.
ம்
அதனால அந்த டைம்ல நீங்க யார் கேட்டாலும் சரி நம்ம கொடுக்கலாம்.
ம்
அதுக்கு இவர் போனை எடுக்க மாட்டேங்காரு, இவர்கிட்ட வியாபாரம் வாங்காதீங்கன்னு ஏகப்பட்ட பேர் கமெண்ட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க.
ம்
நம்ம போனை எடுக்காமலான வியாபாரம் ஓடிக்கிட்டு இருக்கு. வியாபாரம் நல்லபடியாக நல்லா தான் ஓடுதுண்ணே.
ம்
அதே மாதிரி கமெண்ட்ல பெரும்பாலும் தயவு செஞ்சு கமெண்ட் என்ன கமெண்ட் பண்ணாலும் பரவாயில்ல, ஏன்னா எத்த பெரிய ஆளாக தான் கமெண்ட் பண்ணுவாங்க, அதை பத்தி நம்ம கவலைப்பட கிடையாது.
ம் ம்
கமெண்ட் பண்றவங்க பணத்தான் செய்வாங்க. நமக்கு வியாபாரம் நல்லபடியாக ஓடிக்கிட்டு இருக்குண்ணே, எந்த குறைச்சலும் கிடையாது.
நல்லபடியாக ஓடிட்டு இருக்கு. ஓகே.
கொடுத்த ஆளுக்கு நம்ம நீட்டாக ஃபோன் பண்ணி கேட்கத்தான் செய்கிறோம்.
ம்
அதே மாதிரி கிளீனாக நம்ம இப்போ நிலக்கொடை தரணும் அந்த திண்டுக்கல்லாம் கொடுத்துருக்கோம், எந்த குறையும் கிடையாதுண்ணே.
ம் சரிண்ணா, ஓகேண்ணே. நீ கொடுத்த நேரமுக்காக ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ரொம்ப நன்றிண்ணே.
தேங்க்யூண்ணா.